இது விளம்பரமல்ல பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த ஏகே மீடியா நியூஸ் தமிழ் ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம் கல்லணி கிராமத்தில் அமைந்துள்ள பாலமரத்தம்மன் என்ற சுந்தரவல்லி அம்மன் கோவில் முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கல்லணி கிராமத்தில் அமைந்துள்ள பாலமரத்தம்மன் என்ற சுந்தரவல்லி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது முன்னதாக அம்மனுக்கு பால் பன்னி தயிர் நெய் தேன் மஞ்சள் குங்குமம் உள்ளிட்டவைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது பின்னர் பல்வேறு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது அம்மன் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகப் பகுதியில் புதுப்பட்டி ராஜேஸ்வரி அவர்களின் அம்மன் பாடலுடன் விளக்கு பூஜை நடைபெற்றது இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பூஜை பொருட்களும் அன்னதானமும் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது விழாவிற்கான ஏற்பாடுகளை கள்ளன கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர் விளக்கே நடக்கேவனை எரிவாய் போற்று போற்று அறிவே ஆறு போற்று போற்று நந்தா விளக்கே நாயகியே போற்று போற்ற செந்தாமரை தந்தாய் போற்று போற்ற ஜோதி போற்று போற்று गोरी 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 போற்றி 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 விளக்கே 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 மக்கள் இறுதி போற்றி போற்றியும் ஒருவனம் கொடுப்பாய் போற்று

கே மீடியா நியூஸ் தமிழ் ஹாய் வீவர் தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க